அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்கியிருக்கும் நிலையில் அவர் அந்த செல்வத்திற்குரிய ஜக்காத்தை நிறைவேற்றவில்லை என்றால் அந்த செல்வம் மறுமை நாளில் கொடிய விஷமுள்ள பாம்பாக மாற்றப்பட்டு அவருடைய கழுத்தை சுற்றி கொண்டிருக்கும் நிலையில் உன்னுடைய செல்வம் நானே, உன்னுடைய செல்வம் நானே என்று கூறியபடி தனது இரண்டு விஷப்பற்களால் அவரை கொத்திக்கொண்டே இருக்கும் என்று கூறிய அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் தனது அருளால் வழங்கிய செல்வத்தில் யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அவர்கள் அவ்வாறு கஞ்சத்தனம் செய்வது தமக்கு நல்லது என்று எண்ண வேண்டாம். மாறாக அது அவர்களுக்கு கெட்டது. எந்த செல்வத்தில் அவர்கள் கஞ்சத்தனம் செய்தார்களோ அந்த செல்வத்தை கொண்டு அவர்கள் கழுத்து நெரிக்கப்படுவார்கள் என்ற திருக்குர்ஆனில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 3வது அத்தியாயத்தின் 180வது வசனத்தை ஓதி காட்டினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1403. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தில் ஜகாத் என்ற ஒரு வணக்கம் கடமையாக்கப்பட்டுள்ளது. அதன் விவரம் என்னவென்றால், அல்லாஹ் நமக்கு வழங்கிய செல்வத்திலிருந்து 2.5% அல்லாஹுவிற்காக நாம் தர்மம் செய்வது நம் மீது கட்டாய கடமை. யார் அதில் குறை வைக்கிறார்களோ அவர்களுடைய மறுமை நிலை இந்த அளவிற்கு கவலைக்குரியதாக இருக்கும் என்பதை அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் நமக்கு விளக்குகிறார்கள். அல்லாஹுவை அஞ்சியவர்களாக ஜகாத்தை முறையாக நிறைவேற்றுவோம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.